Welcome to V S Fam channel. V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மார்வாடி அம்மா வந்து குடும்பம் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த பணியாரம் மாதிரி ஒன்று செய்து தருவாங்க. அதை அடிக்கடி செய்து தருவாங்க. அது என்ன எப்படி செய்கிறதுன்னு தெரியாது. நாங்களும் அதை வாங்கி சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ ருசியாகவும் இருக்கும். அது சைடிஷ்ஷே தேவையில்லை, அப்படி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறமா தான் இது என்னம்மா அப்பப்போ செய்கிறீங்களே, இது எப்படி செய்கிறதுன்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க. இந்த பதம் இந்த இதுக்கு உள்ள தேவையான பொருளெல்லாம் சொன்னாங்க. இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கடலைப்பருப்பு ஒரு நூற்றி ஐம்பது கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை ஊற வச்சேன். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாச்சு. அவங்க வந்து இதை வந்து ஏதோ எனக்கே காரணம் குறவாக இருக்குது, ஏதோ ஒரு பணியாரம்னு சொன்னாங்க. அதை பணியாரம் நாம் சாப்பிட்றதுக்கு அது பணியாரமாக தெரியல, அது அது ஒரு பலகாரம் மாதிரி சாஃப்டாக இருக்குது. இப்போ இந்த கடலை பருப்பு அதுவும் கூட இஞ்சி பூண்டு நாலு பல், இதை நாம் நைஸாக அரைச்சிக்கின்னு வந்துடணும். இந்த கடலை பருப்பை இது ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை மாதிரி நைஸாக அரைச்சிக்கின்னு வந்துடணும். இதை நான் நல்லா நைஸாக அரைச்சிக்கின்னு வரேன்.
இந்தாங்க உங்க கையால என் தலையில. பரவாயில்ல.
இப்போது இப்போ அரைச்சிட்டேன் பாருங்க. இப்போ பெருங்காயம்
நீங்க தான் அவருக்கு நெருங்கிய சிநேகிதராச்சு. அந்த உரிமையில எங்களுக்காக ஒரு வார்த்தை பேசுங்க. நீங்களாவது எப்படியாவது சொல்லி இந்த விவகாரத்துல என்ன சம்மந்தப்படுத்தாது.
பெருங்காயம்
நேர்ல முதலாளி கிட்ட ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா எங்க எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். பெரிய முதலாளி, இனிமே அந்த அற்ப பய முகத்தை நான் முடிக்கவே மாட்டேன்.
இப்போ இதுக்கு தேவையான உப்பு, தேவையான உப்பு, பெருங்காயம் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ ஜீரகத்தூள், ஜீரகத்தூள், இப்போ மஞ்சத்தூள், நம்ம மசாலா பூரின்னு சொல்லுவோம், அப்படி கூட இல்லை இது. ஆனால் அவங்க சொன்ன அளவு பிரகாரம் நான் செய்கிறேன், அவ்வளோதான். ஆனால் சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஜீரகத்தூள்,
அவர்களை வேதனையை நிறுத்தி விட்டாயாமே.
இது காஷ்மீர் சில்லி. இதெல்லாம் போட்டாச்சு.
நாங்களெல்லாம் ஒரே சமுதாயம். அதில் ஒருவன் பாதிக்கப்பட்டால் அதை பற்றி கேட்க மற்றவனுக்கு உரிமை உண்டு. இந்த உரிமையை கோரால் கேட்கிறேன். இவர்கள் நிறுத்தப்பட்டதற்குரிய சரியான காரணம் கூறுங்கள்.
இப்போது நம்ம ஒரே ஒரு பச்சை மிளகாய், இப்போ மல்லி
ஆம், இதற்குமே காரணம் சொல்லியாக வேண்டிய காலம் இது.
மல்லி கறிவேப்பிலை.
அந்த அவசியத்திற்கு குறிப்பிட்ட இவர்களை மட்டும்தான் வலியுறுத்த
இப்போ இதை அனைத்தையும்
எனக்காக சொல்கிறேன், எந்திரிக்க மாட்டேன். இதை நான்
இப்போ நம்ம எந்த கப்பால் நம்ம கடலை மா எடுத்தோமோ கடலை பருப்பு ஊற வைக்கிறதுக்கு அந்த கப்பால் இப்போ ரவை,
சொந்த கிராமத்தை வைத்துக் கொண்டு எனக்கு நண்பர்களாக இருக்கும் நளிந்தவரையும் நெளிந்தவரையும் முன் காலமே போட்டு நசுக்க பார்க்கிறார். துறைக்கு முன் மரத்தை காக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எதிர்களிலிருந்து இந்த பொறுப்பில் தவறிவிட முடியாது.
இப்போது கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் நெய். இப்போது கோதுமை மாவு, இது அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு கால் மணி நேரம் ஊறிடுது. இப்போ கொஞ்சமாக நம்ம நெய் நெய் சேர்த்துக்கலாம்.
அந்த நெ நெய்யை தொட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாங்க இருக்கலாம் வீட்டுல. அதுக்கெல்லாம் அப்பாற்பட்டதுப்பா இந்த வீடு. உங்க மனசுல எதுவும் வச்சுக்காம இருந்தா சரி. ஆமா, அவருடைய ஆசைப்படித்தானே நீங்களும் என் கூடவே இருந்துருங்களேன். அது நிமித்தலாமா? சமயக்காரன் ஏற்கனவே நான் முடிவு பண்ணிட்டேன், இங்க இருந்துக்கலாம். மச்சான், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துட்டுமா? அதெல்லாம் இப்ப சொல்ல முடியாது, பசங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, நான் வர்றேன்.
எனதாய் விரும்பும் விருப்பங்கள் எல்லாம் ஒளிந்திட்டேன் நான் கடினமான பாதையிலும்.
புரோட்டீன், ஃபைபர் மற்றும் எனர்ஜி நிறைந்த பாதாம் தினமும். வாட்டர் ப்ரூஃபிங்க்கு ஏதாவது நேர்ந்தா திரும்ப பெயிண்டிங் செஞ்சு கொடுப்போம்.
இந்த மாதிரி உருட்டிக்கலாம்.
அதுவும் ஃப்ரீயா. பெயிண்டிங்கில் முதல் முறையாக பிர்லா ஓபஸ் அஷூரன்ஸ். ரெஜிஸ்டர் பண்ணுங்க பிர்லா ஓபஸ் டாட் காமில்.
இப்போ நம்ம இப்படி வச்சுக்கலாம். உருட்டி உருட்டி இது மாதிரி வச்சு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். ம் இப்போ கடாயில் எண்ணெய் சுட்டு போச்சு. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
யாரோ கூப்பிட்றாங்க பாரு.
வந்துக்கிறேன். இல்லை, எண்ணெய் நல்லா கிளம்பும். எண்ணெய் எடுத்து பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ இதை எடுத்துட்டு இதை போடுறோம்.
இதை நல்லா தெவரட்டன்னு எடுத்துக்கணும். சாப்பிடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். இப்போ மார்வாடி தட்டை ரெடி ஆகிடுதுங்க. இந்த மார்வாடி தட்டை செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் சேர்க்கணுன்றதை நான் காட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நல்லா நல்லா பொ பொல பொல பொலன்னு கிளம்பும். இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த தட்டை. இந்த தட்டை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.